ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறவியில் உங்களுடைய தலைவிதி இதுதான். அதாவது இந்த பிறவியில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, என்னென்னலாம் பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு போவீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுவீங்க அப்படின்றத பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்க போகுது, எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்க போகுது. அதே மாதிரி இது வரைக்கும் உங்கள் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக விலக போகுதுங்க. மாங்கு மாங்குன்னு வேலை செய்வீங்க, அதாவது விசுவாசமாக வேலை செய்வீங்க, சரிங்களா? வேலை செய்யறது வேற, விசுவாசமாக வேலை செய்யறது வேற, சரிங்களா? வேலை செய்யறது எப்படின்னா ஒரு ஒரு இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும், சரிங்களா? இப்போலாம் விவசாயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆள் டிமாண்ட் அதிகமாகி போச்சு. அவங்களாம் என்னன்னா அவங்க இஷ்டத்துக்கு வருவாங்க. அதாவது ஒரு காலையில் ஏழு மணிக்கு வரணும்னா எட்டு மணி போல் வருவாங்க, மதியம் பன்னெண்டு மணியோட போயிடுவாங்க. இது வந்து வேலை செய்யறதுக்கு அழகு, சரிங்களா? விசுவாசமானா அந்த வேலை முடிஞ்சாலும் சரி முடியாட்டியும் சரி, இப்போ கொஞ்சோண்டு கிடக்குன்னு வச்சுங்களா, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசாட்சி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி கொஞ்சம் தானே கிடக்குது, அதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டு போவோம் அப்படின்றது வந்து ஒரு விசுவாசமான வேலை. இல்லை இல்லை எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு போனால் அது வந்து அது கடமைக்குன்னு செய்கிற வேலை, சரிங்களா? ஆனால் நீங்கள் விசுவாசமாக வேலை செய்வீங்க, உங்கள் வேலை முடிகிற வரைக்கும் நீங்கள் செய்வீங்க, சரிங்களா? அந்த வேலை முடிஞ்சாதான் நீங்கள் போவீங்க. அப்படி ஒரு விசுவாசமாக வேலை செஞ்சு உங்களுக்கு கடந்த காலத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்ததுங்க, தொல்லை மேலே தொல்லை வந்தது, தொந்தரவு மேலே தொந்தரவு வந்தது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் வந்து நீங்கள் விசுவாசமாக வேலை செஞ்சாலும் அதுக்கு பதிலாக உங்களுக்கு தோல்விகள், அவமானங்கள், வேலை இழப்பு, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட சங்கடத்தை வந்து நீங்கள் சந்தித்த உங்களுக்கு இனிமே அந்த மாதிரியான ஒரு சிக்கலோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையோ உங்கள் வேலையில் வராதுங்க. அதே மாதிரி உங்கள் தொழிலையும் சரிதான், நம்ம கொஞ்சமாக லாபம் கிடைச்சா போதும், நம்ம வந்து நல்ல முறையில் வந்து நம்ம வந்து தரத்தோட பொருளை விற்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து தொழில் தொடங்குனீங்கன்னா அதுக்கான ஒரு அங்கீகாரமும் கிடையாது. நீங்கள் ப கொடுத்த இடத்துல பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் வரல. இந்த மாதிரி பல பிரச்சனையால் உங்கள் தொழிலும் முடங்கி போச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதெல்லாம் முன்னாடி இருந்த ஒரு கெட்ட நேரத்தால் வந்த ஒரு பிரச்சனை தான். இதுக்கு மேலே அது எல்லாமே முழுவதுமாக நீங்கள் போது உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லெவலில் நீங்கள் வளர போகிறீங்க. அதேமாதிரி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க.
இன்னும் நிறைய மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, அடப்போங்க நீங்கள் ஒன்று, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ரொம்ப தூரம், எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான தொழில் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வருமானம் கிடையாது, எங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல, அதேமாதிரி தினசரி வாழ்க்கையை நாங்கள் போராட்டமாக தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் உங்கள் வளர்ச்சியை பார்த்து திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய திருப்புமுனையாக அது அமையப்போகுது. அதேமாதிரி தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. அதேமாதிரி தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் எல்லாரும் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. ஆமாங்க, கடந்த காலத்தில் உங்களுடைய தொழில் நஷ்டம், வேலை இழப்பு, அதே மாதிரி கடன் தொல்லை, வறுமை, கொடியதிலும் கொடியதிலும் வறுமை தான் கொடியது இருக்கிறதுலே வீட்டில், சரிங்களா? வறுமை தான் கொடியது. அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சொந்தக்காரங்கள்ட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இதை எல்லாத்தையும் பார்த்து கடன் கொடுத்தவன் வந்து நம்ம திட்டிட்டு போனால் அந்த ஒரு அவமானம், இதை எல்லாத்தையும் பார்த்த உறவுக்காரர்களும் சரி, ஊர் மக்களும் சரி, இவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவனுக்கு இனிமே வந்து இவனுக்கு இதுக்கு மேலே வளர்ச்சியே கிடையாது, இவன் விழுந்தது விழுந்தது தான், இவனுக்கெல்லாம் ஒரு குடும்பம், இவன்லாம் பத்து வயசாக லாய்க்கு இல்லாதவன், இவனெல்லாம் நம்ம மதிக்கக்கூடாது, இவனெல்லாம் வந்து நம்ம சொந்தக்காரன்னு சொல்லிக்கிறதே நமக்கு அவமானம் அப்படின்னு நினச்சி உங்களை யார் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணாங்களோ, அசிங்கப்படுத்தினாங்களோ, கேலி கிண்டல் பண்ணாங்களோ, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட உங்களை வந்து கூப்பிடாம உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, அவங்கள எல்லாரையும் அவங்கள விட உங்களை அவங்களுக்கு முன்னால் பணத்துலேயும் சரி, சொத்துலேயும் சரி, கௌரவத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் ஒருபடி மேலே உயர்ந்து அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு கௌரவமான நல்ல வேலையும், கௌரவமான தொழிலையும், நிலையான வருமானத்தையும், அதே மாதிரி போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பணத்தையும், கடன் இல்லாத வாழ்க்கையும், கோடீஸ்வர யோகத்தையும், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும், நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியையும், மிகப்பெரிய பதவிகளையும், கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், சுக்கிர பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய தலைவிதியை நீங்கள் இப்படித்தான் வந்து எதிர்கொள்ளணும். உங்கள் தலைவிதியை மாற்றணும்னா நீங்கள் இந்தந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும், சரிங்களா? அதாவது உங்களுக்கு கோச்சார ரீதியாக எல்லாமே நல்லா இருக்குது, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அந்த துறையில் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும், சரிங்களா? மிகப்பெரிய வெற்றி வரும். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுங்க. என்னன்னா, மனசளவில் நீங்கள் பணக்காரன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும், சரிங்களா? நம்ம பெரிய ஆள், நீங்கள் ஒன்றும் அடுத்தவங்களை போய் எந்த கஷ்டமும் படுத்தலை, அடுத்தவங்களை போய் எந்த தொந்தரவும் நீங்கள் பண்ணல. மனசளவில் நம்ம பெரிய ஆள், நம்ம பெரிய கோடீஸ்வரன், நம்ம ஸ்டேட்டஸே வேற அப்படின்னு மனசளவில் நீங்கள் அதை கொண்டு வரணும், சரிங்களா? மனசளவில் கொண்டு வந்தால் தான் அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கான ஒரு மன ரீதியாக நீங்கள் மாறினா தான் அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை நோக்கி போவீங்க, சரிங்களா? ஒரு நான் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த கம்பெனியில் ஒரு ரெண்டு பேர் வந்து இன்டர்வியூக்காக வந்திருந்தாங்க, சரிங்களா? வந்திருந்தாங்க. அது வந்து அந்த அந்த அவங்க வந்த வேலை வந்து ஒரு சின்ன போஸ்டிங்க்கு தான். ஒரு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வந்திருந்தாங்க. அதில் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பிஇ அவங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா, ரெண்டு பேருமே பிஇன்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ வந்தவங்க, சரிங்க நீங்கள் பிஇ முடிச்சுட்டு எதுக்கு இந்த வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா, இல்லை பிஇ முடிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்தோன்னா இது ஈஸியாக சேர்ந்துடலாம், சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி பிஇ பிஇ முழு அந்த அதுக்கு தகுந்த வேலைக்கெல்லாம் நம்ம போகணுன்னா நம்ம வந்து அதிகமாக நாலேஜ் வேணும், காம்படிஷன் அதிகமாக இருக்கும், அதனால் அதெல்லாம் என்னால் போக முடியாது, அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு வரேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்போ மனசளவுலேயே அவரால் முடியாது அப்படின்ற மாதிரி அவர் தீர்மானிச்சிட்டார், டிசைட் பண்ணிடுறாரு, சரிங்களா? ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து நான் ஒரு இடத்துல பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அவர் நடந்து போயிட்டு இருந்தார். அப்பவும் பார்த்தேன் அந்த பர்சனை. ஏன்னா இந்த மாதிரி சொன்னதால் அவர் முகம் எனக்கு நல்லா ஞாபகம் வந்தது. அவர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து நான் ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து ரோட்டோரமாக நடந்து போயிட்டு இருந்தார். அதே எளிமையோடு தான் போனார். அவர் ஒன்று வேலையில் இருக்கணும், இல்லைன்னா ஏதோ சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்குள்ளே தான் ஒரு வேலையில் இருக்கணும். ஏன்னா மனசளவுலேயே அவருக்கு அந்த ஒரு அந்த ஒரு நினப்பு இல்லை, நம்ம வந்து பெரிய பணக்காரன், நம்ம அந்த ஆகணுன்ற எண்ணமே அவர் கிடையாது. முதல்ல மனசளவில் நீங்கள் பெரிய ஆளாக நீங்கள் இது பண்ணணும். அதேமாதிரி உங்கள் முயற்சியை, ஓ இது கிடைக்கும் கிடைக்காதுன்னு அப்படிலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. நீங்கள் முயற்சியை பண்ணிக்கினே இருங்க, தட்டிக்கினே இருங்க கதவை. ஒரு கதவு மூணு நாள் இன்னொரு கதவு திறக்குங்க, பத்து கதவை தட்டுங்க. அது எத்தனை கதவு மூடனாலும் ரெண்டு மூணு கதவை திறந்தே ஆகும், சரிங்களா? அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. அதே மாதிரி அடுத்தவங்களை பற்றி ஒருத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது, சரிங்களா? உங்கள் மனசோடயே வச்சுங்க. ஏன்னா இந்த காலகட்டம்லாம் வந்து ஒன்று சொன்னீங்கன்னா அதை போய் நாலாவது சொல்லி விட்ருவாங்க. அந்த மாதிரிலாம் எத்தனையோ பேருக்கு வேலை போயிருக்கு தெரியுங்களா? ஆஃபீஸில் போனீங்கன்னா உங்கள் வேலையை ப பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் கூட ஜாலியாக பேசாமல் இருக்க முடியாது. மற்றபடி ஜென்ரல் டாப்பிக்கை பற்றி பேசுங்க, சினிமாவை பற்றி பேசலாம், காமெடியை பற்றி பேசலாம். மற்றபடி ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்கிட்ட, மேலதிகாரியை பற்றி இன்னொருத்தவங்கிட்ட சொன்னீங்கன்னா அவன் போய் போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். ஏன்னா மேலதிகாரிகிட்ட அவன் நல்ல பேர் வாங்கணும், அவனுக்கு இன்க்ரிமெண்ட் விழும், உங்களை முடிச்சு கட்டணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும். என்ன பண்ணணும்னா சேமிக்கணும். மேஷராசிக்காரங்க சேமிச்சே ஆகணும். மேஷராசிக்காரங்க சேமி சேமிச்சப்ப மாதம் நான் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறேன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோமா, வாங்கி வாங்கி செலவே பண்ணால் நான் சேமிப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா உங்களுடைய அந்தஸ்து பணம் எல்லாம் ஏறிக்கினே போகும். சிக்கனமாக இருந்து சேமிச்சிங்கன்னா. இல்லை அந்த ரெண்டு லட்சத்தையும் நான் அப்படி தான் தாம் தூம்னு தான் செலவு பண்ணுவேன்னா நாளைக்கே வேலை போயிட்டுன்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்த நீங்கள் பணம் திடீர்னு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா சப்போஸ் வேலை பண்ணால் கூட அந்த சேமிக்கிற பணம் வந்து உங்களுக்கு வந்து உதவும். சரிங்களா? சேமிப்பு ரொம்ப முக்கியம். மேஷ ராசிக்காரங்களும் சரி தான், மேஷ லக்னக்காரங்களும் சரி தான், சேமிப்பு ரொம்ப முக்கியம். இதை கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி உங்களை பற்றி யார் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, அதேமாதிரி எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா சொல்லிக்கோங்க, அது தவறில்லை. எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, உங்கள் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ நகை இருக்குது, இதெல்லாம் சொல்லவே கூடாது. சொன்னால் தான் ஆபத்து தான் வரும். அதே மாதிரி அடுத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. சரிங்களா? அது ஏதோ கடந்துட்டு போனால் போதும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவ்வளோதான். அடுத்தவங்களை பற்றி நம்ம பேசவே கூடாது. அதே மாதிரி இன்னொன்று, யாரையும் நம்பக்கூடாது, யாரையுமே நம்பக்கூடாது. உங்கள் குடும்பத்தை நம்புங்க, உங்கள் மனைவியை நம்புங்க, உங்கள் குழந்தைங்களை நம்புங்க, உங்களை நம்புங்க, அவ்வளோதான். சரிங்களா? யாரையும் நம்பக்கூடாது. நான் அவங்கள நம்பினா இவங்க, அது தவறு. இந்த காலத்தில் உங்கள் குடும்பத்தை தவிர அடுத்த ஆட்களை நம்பவே கூடாது. சரிங்களா? என்னென்ன பண்ணக்கூடாது? யாரையும் நம்பக்கூடாது, உங்களை பற்றி விஷயம் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஆஃபீஸில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கள ஒருத்தவங்களை பற்றி தப்பாக இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது. உங்களுக்கு அவங்க ஆயிரம் துரோகம் பண்ணியிருக்கலாம், ஆயிரம் கஷ்டப்படுத்திருக்கலாம், ஆனால் அதை பற்றி சொல்லக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அது வந்து அந்த மெசேஜ் வேறு ஒரு விதமாக அவங்களுக்கு போய் கடைசியில் உங்கள் பக்கம் திரும்பிடும். சரிங்களா? அதை சொல்ல மனசோட வச்சுங்க, அதை ஆண்டவன் பார்த்துவான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது முயற்சியே பண்ணணும். நீங்கள் பண்ணுறபடி பண்ணுங்க, அது நடக்குது நடக்கலை அது அடுத்த விஷயம். பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிளிக் ஆகும். முயற்சி வெற்றி தந்தே தீரும். சரிங்களா? பத்து கதவு தட்டுங்க, நாலு கதவு திறப்போம். மீதி மீதி ஆறு கதவு மூணு நாளும் பரவாயில்ல, சரி ஏழே மூணு நாளும் மூணு நாள் மூணு கதவு திறங்க, அது போதுங்க. அதில் இப்போ நீங்கள் பிக்கப் ஆகி போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சேமிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற ரகசியத்தை அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது. பணம் எவ்வளோ இருக்குது, நகை எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் சொல்லவே கூடாது. அதே மாதிரி மேஷராசிக்காரங்க முருகனை வணங்கணும். சரிங்களா? முருகனை வணங்கணும். முடிஞ்சால் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி முடியலைன்னா அங்கே பக்கத்தில் இருக்க முருகன் கோயில் இல்லை சிவன் கோயில் சன்னதியில் முருகன்லாம் இருப்பார், அதெல்லாம் வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அமையும். சரிங்களா? உங்களை யார் யாரெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் எந்திரிக்கவே மாட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் விழுந்தது விழுந்தது தான், நீங்கள் எந்திரிக்கவே மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்பினாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு சம்மட்டி அடி அடிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சியாக வரப்போகுது. என்னடா இந்த மாதிரி இருந்தால் திடீர்னு இப்படி வளர்ந்துட்டான், அப்பா சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் வாயை பொளந்து பார்க்குற மாதிரி உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். கோச்சார ரீதியாக உங்களுக்கு எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. குரு பயிற்சியும் சரிதான், சனி பயிற்சியும் சரிதான், ராகு கேது சுக்கிரன் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குதுங்க. இதை விட ஒரு பெரிய மாற்றம் இந்த மாதிரி வெளிநாடு யோகம் ரொம்ப கிடைக்கும். இந்த நேரத்தில் வெளிநாட்டு வேலை உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. வெளிநாட்டுக்கெலாம் போனால் போய் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முடிஞ்சால் அங்கேயே கூட செட்டில் ஆகிடுங்க. சரிங்களா?
நல்ல இது இருக்குது, அதை முயற்சி பண்ணிங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி இந்த வா இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.